அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ. கலைவாணன். இந்த பகுதியில் பாரதிதாசனோட வாழ்க்கை வரலாறு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சில முக்கியமான பகுதிகளை பார்த்துட்டு வரோம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் உள்ள உறவை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து வேணு கொட்டடி வாத்தியார்னு ஒருத்தர் இருந்தார். அந்த கொட்டடியில் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு வாத்தியாராக இருந்தார். அவர் பேர் வந்து வேணு. அவருக்கு வந்து திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டது. அன்றைய தேதியில் வந்து மாலை 3 மணிக்கு கச்சேரிகள் வந்து நடைபெற்றது. என்ன மாதிரி கச்சேரினா, அவங்களுக்கு தெரிந்த பாடகர்கள் வந்து தமிழ் பாடல்களை வந்து பாடுவாங்க. அப்படி இருக்கிற கூட்டத்துக்கு பாரதிதாசன் வந்து வந்திருக்கார். அவரும் வந்து ஒரு பாடகராக வந்திருக்கார். வெறும் வந்து அவரோட மேற்பார்வையில் இல்லாமல், கலந்து கொள்வதற்கு இல்லாமல், அந்த பாடல்கள் பாடலில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்கிறதுக்காக பாரதிதாசன் பாடகராகவும் அந்த மேடையில் ஏறுறார். ஏறின பிறகு அங்கே எத்தனை பேர் சூழ்ந்திருந்தாலும் ஒரு 30 பேர் இருந்திருப்பாங்க. அந்த அவையில் வந்து வீர சுதந்திரம் அப்படின்னு ஒரு பாட்டு எடுத்து ரொம்ப அருமையாக வந்து அதை உணர்ந்து அந்த பாடலை வந்து பாடுவார். அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஆச்சரியம். ஒருத்தரை வந்து குறிப்பிட்ட ஒருத்தரை மட்டும் எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. ஆனால் பாரதிதாசனுக்கு வந்து ஒன்றுமே புரியாது. யார் அவர், ஏன் இந்த பாட்டை நம்ம உணர்ச்சி மிக்க பாடும்போது அவரை வந்து எல்லாரும் அவரையே பார்க்குறாங்களே, என்ன விஷயம் அவருக்கு தெரியலை. அதுக்கப்புறம் இந்த பாடல்கள் நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் வந்து வந்தார். எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் உணர்ந்து இந்த பாடலை வந்து பாடியிருக்கீங்க அப்படி அவரை வந்து நல்லா தட்டி கொடுக்குறாரு. அப்போ தான் வந்து அந்த கொட்டட்டி வாத்தியார் வேணு அவர்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறார். இவர் தான் வந்து பாரதியார், இவர் வந்து பாரதிதாசன். அப்போ வந்து அவருக்கு பேர் வந்து கனக சுப்புரத்னம் பிள்ளை தான் அப்படி அறிமுகப்படுத்துகிறார். கனக சுப்புரத்னனுக்கு பாரதிதாசனுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆச்சரியம், பிரமிப்பு எல்லாமே ஒரு சேர வருது. ஏன்னா அப்போ தான் வந்து பாரதியாரே அவர் வந்து சந்திக்கிறார். ரொம்ப ஆச்சரியம். அப்போ வந்து அவர் 18 வயசு பாரதியாரை சந்திக்கும் போது. பாரதியார் வந்து என்ன சொன்னாருங்கிறதெல்லாம் அவருக்கு மைண்ட்லேயே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வந்தது. என்ன சொன்னார்னா, எப்போல்லாம் உனக்கு ஓய்வாக இருக்கியோ அப்போல்லாம் என்னோடய வீட்டுக்கு வா அப்படி அவரே வந்து அழைச்சிட்டு போகிறாரு. இந்த ஒரு சந்திப்பு அவருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அடுத்த நாள் வந்து எப்போ வரும்னு அவர் வந்து காத்திருக்கிறார். ஏன்னா வந்து அப்போ வந்து பாரதியார் வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காரு. அவர் வேணுங்கிறவரே நான் கூட்டிகிட்டு போகிறேன் பாரதியார் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்த நாள் வந்தது. பாரதியார் அவர் வந்து பாரதிதாசனை வந்து சந்திக்கிறார். அது எங்கன்னா அவங்க வீட்டோட மொட்டை மாடியில்.
அவரை வந்து சந்திக்கிறவங்க எப்போவுமே சாதாரண மனிதர்களாக இருக்க மாட்டாங்க. பாரதியாரை சந்திக்கிறவங்க அந்த ஒரு 4-5 பேர் இருந்தாங்க அந்த மொட்டை மாடியிலேயே. அவரோட பாடல்களை கேட்கறதும், இலக்கியத்தை பற்றி அவரை வந்து விவாதம் செய்யவும் அவங்கள சூழ்ந்து நிறைய பேர் இருந்தாங்க. அதில் மிக முக்கியமாக வந்து கோவிந்தராஜுலு நாயுடுங்கிறவர், அதே போல் வந்து மிக முக்கியமான அந்த காலகட்டத்தில் எழுதின அந்த எழுத்தாளர்கள் எல்லாமே வந்து கூடுற ஒரு சங்கமாகவே அந்த அவரோட வீட்டு மொட்டை மாடி இருந்துச்சு. அந்த ஒரு கூட்டத்தோட பாரதிதாசன் தன்னை வந்து ஐக்கியப்படுத்தி கொண்டார். எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து பாரதியார் என்ன சொல்கிறாரு, ஒரு நிமிஷம் நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க சொல்லி தனியாக போய் அவர் எழுத ஆரம்பிச்சிடறார். அப்போ பாரதிதாசன் ரொம்ப ஆச்சரியமாக பாரதியாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் கவிதை எழுதும்போது அவரோட உணர்ச்சி பிரவாகம், அந்த முக பாவனைகள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். அவர் எந்த அளவுக்கு உணர்ச்சியாக எழுதுறாருங்கிறத அவரோட பாவனையிலேயே அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பாரதியார் எழுதின கையெழுத்து பிரதியெல்லாம் இருந்தது. அதை வந்து அவர் வந்து எடுத்தார். அந்த கூட்டத்தோட பேச்சில் சம்பாஷணையில் அவர் வந்து கலந்துக்கல. ஆனால் பாரதியார் எழுதின கையெழுத்து பிரதியை மட்டும் எடுத்து படிச்சுட்டு இருந்தார். படிக்கும் போது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து பாடல்கள் வந்து எப்படி இருந்துச்சுன்னா புரிகிற மாதிரி இருந்துச்சு. இப்போது அந்த காலகட்டத்தில் எப்படின்னா புரியாத மாதிரி, அதாவது செய்யுள் இலக்கணத்தை வந்து கலந்து எழுதப்படும் பாடல்கள் வந்து ரொம்ப அறிவாளித்தனமாக பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டம் அது. சாதாரண எளிமையான தமிழில் பாமரனுக்கும் புரிகிற மாதிரி கவிதைகள் வந்து எழுதுறது பாரதி அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவரோட அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து புதிய கதவுகள் வந்து திறந்தது. ஓ, கவிதை வந்து இந்தளவு எளிமையாக கூட எழுதலாம், எளிமை நடையில் எழுதுனா கூட மக்களை போய் சேரும், நமக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த புரியாத சில சொற்களை போட்டு தன்னை வந்து பெரிய அறிவாளியாக காமிக்கிற அந்த ஒரு பாவனையோ நடிப்போ தேவையில்லை அப்படின்னு எளிமையாக அவர் வந்து புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு அது வந்து ரொம்ப ஒரு மாற்றத்தை அவர் கொடுத்தது. அந்த சம்பாஷணையில் முடிஞ்ச பிறகு பாரதியாரே மற்றவங்க கிட்ட பாரதிதாசனை அறிமுகப்படுத்தார். இவரும் வந்து நல்லா கவிதை எழுதக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பாரதியார் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் அவன் மட்டும் பார்த்தீங்கன்னா என்னோட நான் எழுதின பக்கங்களை கவிதைகளை ரொம்ப ஆர்வமாக படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் மிகச்சிறந்த ஒரு கவிஞனாகவும் இந்த இலக்கியத்தில் கண்டிப்பாக வருவதற்கு எல்லா தகுதிகளும் அவனுக்கு இருக்குது. எல்லார் முன்னாடி ரொம்ப அவர் வந்து உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளை சொன்னோன்னே பாரதிதாசனுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ விடைபெறும்போது சொல்லுவார் பாரதியார், எப்போல்லாம் உனக்கு ஓய்வாக இருக்கையோ அப்போல்லாம் நீங்கள் வா, நம்ம வந்து இலக்கியத்தை பற்றியும் சங்க கால பாடல்களை பற்றியும் நம்ம நிறைய இதை பற்றி ஆராய்ச்சி செய்யலாம் அப்படின்னு அவர் தட்டி கொடுத்து அனுப்புனார். அன்றிலிருந்து எப்போல்லாம் பாரதிதாசனுக்கு ஓய்வாக இருக்கோ அப்போல்லாம் வந்து பாரதியாரை போய் சந்திக்கிறார். தன்னோட தமிழ் புலமையை வந்து அதிகமாக வளர்த்துக்கிறார். இது வந்து அவரோட பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா பாரதியார் வந்து பாண்டிச்சேரியில் கொஞ்ச காலங்கள் தான் இருந்தார். அந்த காலங்கள் தான் அவரோட வாழ்க்கையிலே பொற்காலம். அவர் சென்னைக்கு போன பிறகு ரொம்ப வறுமையில் அவர் இருந்ததார்.
ஆனால் பாண்டிச்சேரியில் இருந்த வரைக்கும் ராஜா மாதிரி பாரதியார் இருந்தார். அவருக்கு பக்கத்துணையாக இருந்தது வந்து பாரதிதாசன் தான். இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அவரோட வாத்தியார் பாரதிதாசனுக்கு தமிழ் சொல்லி கொடுத்த பெரியசாமி பிள்ளையெல்லாம் வந்து காலமானாங்க. அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இது வந்து 1918ஆம் ஆண்டு நடக்குது. அந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்கனவே தன்னோட சொல்லி கொடுத்த வாத்தியார் அவரோட குரு வந்து இறந்த சூழ்நிலை இருக்கும்போது அங்கே வேலை பார்க்கறதுலையும் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அவர் வந்து என்னென்னா ஜெயிலுக்கு அனுப்பப்படுகிறார். தவறான விஷயங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலுக்கு அனுப்புகிறார். அந்த ஒரு நேரத்தில் அவருக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்க. அந்த மாப்பிள்ளை பார்க்கும்போது ஒருத்தர் வரார். அவர் வந்து பெருமாத்தூர்லேருந்து வரார். அவர் வந்து தன்னோட பெண்ணை வந்து பாரதிதாசனுக்கு கட்டி கொடுக்கணும்னு ஒரு ஆர்வம். அப்போ அவரை பற்றி விசாரிக்கிறார். அவர் வந்து இந்த மாதிரி பள்ளி கூடத்தில் ஒரு ஆசிரியராக இருக்கார். அதுவும் வந்து அரசாங்க உத்தியோகங்கிறதால அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவரை தேடும்போது அவர் வந்து இந்த மாதிரி சிறைச்சாலையில் இருக்கிறார். அந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. எப்படி வந்து சிறைச்சாலையில் இருக்கிற ஒருத்தருக்கு எப்படி என்னோடய பொண்ணை வந்து நான் வந்து திருமணம் செஞ்சு வைக்க முடியும் அப்படி அவருக்கு வந்து மிக கேள்விகள் வந்துச்சு, சந்தேகம் வந்துச்சு. அப்போது அந்த அந்த விஷயத்தை வந்து எடுத்து நடத்துகிற வக்கீல் வந்து அவர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு பெருமாத்தூர் அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர், அவரை வந்து தவற விடாதீங்க, இது வந்து தவறான குற்றச்சாட்டு, அதை வந்து நிரூபணம் ஆகிடும், அவர் சீக்கிரமாகவே சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்துடுவார், நீங்கள் கல்யாணத்துக்கான ஏற்பாடை பண்ணுங்க அப்படி தைரியம் சொல்லி அனுப்புகிறார். சரின்னு சொல்லிட்டு அவர் ஏற்றுக்கிறாரு. சரி, நம்ம பொண்ணை வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கப்பட்ட புவனகிரியில் அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து கல்யாணம் நடைபெற்றது. 1920ஆம் ஆண்டு வந்து பாரதிதாசனுக்கு ரொம்ப சிறப்பாகவே கல்யாணம் நடந்தது. அவர் கல்யாணம் நடங்கிற அந்த விஷயம் கூட சாதாரணமாக நடக்கலை, அதையும் வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு இடையில தான் நடந்தது. இந்த மாதிரி அவரோட வாழ்க்கை வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சுட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் கடந்து வந்தார். இனி வரும் கூடிய சாப்டரில் இன்னும் நிறைய விஷயங்களை அவளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.